தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியினரை அழைத்து சற்றேறக்குறைய 56 கட்சிகள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பின் காரணமாக தமிழ்நாடு பெரிய அளவிற்கு இழப்புகளை சந்திக்கும், சற்றேறக்குறைய 39 31 மாறும் என்ற அவலத்தை சொல்லி இதை தவிர்ப்பதற்கான தீர்வுகளையும் சொல்லியிருக்கின்றார். ஆக இதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தலைவர் மற்ற கட்சிகளோடு சேர்ந்து செய்வார். நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனைகள் குறித்து நாளை தொடங்குகின்ற கூட்டத்தொடரில் நாங்கள் எழுப்புவோம். பல்வேறு முறைகளில் நாங்கள் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுப்போம், ஜீரோ வரியில் பேச முயற்சிப்போம். அந்த அடிப்படையில் தலைவர் எடுத்த முடிவுகளின் அடிப்படையில் அங்கே எங்களுடைய கோரிக்கை, தென் மாநிலங்கள் முழுமையாக இதனாலே பாதிக்கப்படக்கூடிய அபாயம், இந்த எண்ணிக்கைகள் குறையுமேனால் எதிர்காலத்தில் எந்த தீர்மானம் அல்லது எந்த சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் வருகிற போதும் தென் மாநிலங்களுடைய குரல் என்பது மிகவும் நலிந்ததாக இருக்கும். அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு எண்ணிக்கை மிக அதிகமாக, இப்பொழுது நமக்கு 31 என்று சொன்னால் அவர்களுக்கு 123 என்றாகும். ஆக இந்த அடிப்படையிலே இதை ஏற்க இயலாது. அமித்ஷா அவர்கள் ஒரு குறையாது என்று சொல்லியிருந்தாலும் கூட அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை இன்னும் அவர் விளக்கவில்லை. அதை விளக்கியதற்கு பின்னால் தான் அடுத்து எங்களுடைய நகர்வு என்ன, முடிவு என்ன என்பதை பற்றி சொல்வோம்.
நீங்கள் எந்த மாநிலத்துக்கு போறீங்க சார்? நீங்க எந்த மாநிலத்துக்கு இன்வைட் பண்ண எதுவும் போறீங்களா?
அதை பற்றி இன்னும் எந்த முடிவு எடுக்கவில்லை. நாடாளுமன்றத்தில் நாளை தொடங்குகின்ற கூட்டத்தொடரில் நாங்கள் பிரச்சனையை எழுப்புவது என்பது பற்றி மட்டும்தான் இன்றைக்கு பேசியிருக்கிறோம்.
சார், இப்ப அனைத்து கட்சிகளுமே வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க.
தென் மாநிலங்கள் பாதுகாப்பா
மொத்த எம்பிக்களையும் சேர்த்து இந்த எழுப்பப்படுமா?
நிச்சயமாக மற்ற ஒத்த கருத்துடைய தென் மாநிலங்களை சார்ந்த எம்பிக்களோடு சேர்ந்து அவர்களும் இந்த பாதிப்பை உணர்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் இதை எந்தெந்த வகையில் எழுப்ப முடியுமோ அந்த வகையில் எழுப்பி அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்து இதற்கு என்ன வழி தீர்வு அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்போம். எங்கள் கவலையை மட்டுமல்ல, இதற்கு உடனடியாக பரிகாரம் வேண்டும் என்பதையும் நிச்சயமாக வலியுறுத்துவோம்.
சார், இப்ப தென் மாநிலங்கள் மட்டும் பாதிக்கும்னு சொல்றீங்க. ஆனா வந்து திமுக வந்து இந்தியா கூட்டணியில இருக்கு.
தலை தலை வருது, தலை ஃப்ரண்ட்ல வருது.
இந்தியா கூட்டணியில இருக்க மற்ற மாநில கட்சிகள் இதுக்கு என்ன எப்படி ஆதரவு?
அதாவது இது மாநில சம்பந்தப்பட்டது. இந்தியா கூட்டணி என்று சொல்கிற போது சில பொது பிரச்சனைகள் இருக்கின்றன, மாநிலங்களுடைய பிரச்சனைகளும் இருக்கின்றன.
ஏய் வெளிச்சம் டிவி மைக் டவுனு.
இப்போது தென் மாநிலங்கள் என்று சொல்கிற போது அதில் நம்முடைய ஒத்த கருத்துடைய இந்தியா கூட்டணியில் இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களும் அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலே பங்கேற்றார்கள். அதில் யாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்காது, எல்லோரும் எங்களோடு ஒத்துழைப்பார்கள். காரணம், ஒரு பகுதி இந்தியாவில் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு எந்த வகையிலும் நடத்தப்படக்கூடாது. குறிப்பாக பிரதிநிதித்துவம் என்பது நாடாளுமன்றத்தில் சமமாக அல்லது ஓரளவிற்கு நியாயமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் சொன்னதைப் போல் எதிர்காலத்தில் அரசியல் சட்டத்தில் திருத்தம் வரலாம், ஒரு புதிய மசோதாக்கள் வரலாம். நாங்கள் எவ்வளவுதான் இணைந்து நின்றாலும் அந்த குரல் எடுபடாது, அந்த ஒற்றுமையும் அங்கே எடுபடாது. அதனால் எண்ணிக்கைகள் குறையக்கூடாது என்பதிலே நாங்கள் மிக கவனமாக இருக்கிறோம்.
அந்த டீலிமிட்டேஷனுக்கு எந்த ப்ராசஸுமே ஸ்டார்ட் ஆகல.
அதுக்குள்ள நீங்க இது ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு பிஜேபி.
2026இல் தொகுதி சீரமைப்பு நடக்க வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், 76இல் ஒரு முறை 25 ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் 2001ஆவது ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது தென் மாநிலங்களின் கோரிக்கையேற்று 25 ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்டது. என்றால் இப்போது 26 அந்த மறுசீரமைப்பு நடந்தாக வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மக்கள் தொகை இப்போது மிக அதிகமாக கூடியிருக்கிறது. 142 கோடி இருக்கிற போது மறுசீரமைப்பு என்பதை அவர்கள் ஏற்கனவே எடுத்த முடிவின்படி 2026இல் வர வேண்டும். எனவே அவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக இல்லை, நடைமுறையும் நியதியும் நியாயமும் என்னவோ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம்.
Thank you sir.